புதுக்கோட்டையில் ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜூன்சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பழுதடைந்த மசூதிகளை புதுப்பிப்பதற்கு நிதி கொடுங்க, நாங்களே ஆதரிக்கிறோம். அரசு நிதியிலிருந்து கொடுக்குறீங்க. ஆனா எங்க கோயில்கள் எத்தனை கோயில்களை அரசு நிதியில புதுப்பிச்சிருக்கீங்க? கேட்டா கும்பாபிஷேகம் 1000 கோயிலுக்கு நாங்க பண்ணணுங்கிறீங்க. ஆனால் அந்த கும்பாபிஷேகம் அது முழுக்க முழுக்க உபயதாரர்கள், நன்கொடையாளர்கள் அவர்கள்கிட்ட இருந்து வாங்கி தான் நீங்க பண்றீங்க. அரசு நிதி ஒதுக்கி பண்றதே கிடையாது. பாழடைந்த சர்ச் இருக்கா, அதை புதுப்பிக்கிறதுக்கு நீங்க நிதி கொடுக்குறீங்க, வரவேற்கிறோம். அது மாதிரி எங்க கோயில், இப்ப நான் ஒரு புள்ளி விவரம் சொல்றேன். ஓராண்டுக்குள் தமிழகத்திலே 1100 புதிய சர்ச்சுகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஓராண்டுக்குள்ள புது சர்ச், அனுமதி இல்லாம நிறைய இருக்கு. அதே மாதிரி மசூதிகள், புதிய மசூதிகள் 700க்கும் மேற்பட்ட மசூதிகள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை இந்த ஒரு வருஷத்துல எத்தனை புது கோயில் கட்டியிருக்கீங்க? 40,000 கோயிலை நிர்வாகம் பண்றீங்கல்ல. இன்னைக்கு அரசாங்கத்துக்கு வருவாயே ரெண்டு தான், ஒன்னு டாஸ்மாக், இன்னொன்னு கோயில். இதுல இருந்தா வருமானம் வருது. அப்ப புதிய கோயில்கள் கட்டப்படணுமா இல்லையா? ஏற்கனவே இருக்கிற கோயில்கள் பராமரிக்கப்படணுமா இல்லையா? இந்த பிரச்சனையை துவக்கினது தமிழக அரசு தான், காவல்துறை தான். எஸ்டிபி ஆடு கோழிகளோட தோல்ல போட்டு வர்றாங்க. நாங்க போய் அவங்கள வழி மறிச்சு, நீங்க இங்க பலியிடக்கூடாது, நீங்க கிளம்புங்கன்னு நாங்க சொன்னோமா? இந்து மக்கள் கட்சியோ பிஜேபியோ RSS அப்படி போய் சொல்லுச்சா? உங்க போலீஸ், திராவிட மாடல் போலீஸ் தான் அங்க தடுத்தது. புரியுதுங்களா? சரி, தடுத்தீங்களா? அவங்க மேல கடும் நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்ல? ஏன் நடவடிக்கை எடுக்கல? எஸ்டிபிஐக்கு அதுக்கப்புறம் நீங்க எதுக்காக இவருக்கு அனுமதி கொடுத்தீங்க? திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனிக்கு வந்து அங்க மாமிசம் சாப்பிடறதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? ரொம்ப நன்றி, தமிழகத்தினுடைய அயோத்தி என்று குறிப்பிட்டதற்காக சேகர் பாபு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு முருக பக்தர்கள் ஓரணியிலே திரளுகிறார்கள். தமிழக அரசு தான் அதை தேவையில்லாம நீதிமன்றத்தில் போய் அவங்க என்ன சொல்றாங்க, அரசு தரப்பு வக்கீல் எங்க வழக்குல தமிழ்நாட்டுல பாபர் மசூதி பிரச்சனை மாதிரி இது உருவாக்கிடுவாங்களோ அப்படிங்கறதுக்காக தடை விதிச்சிருக்கோங்கிறாங்க. இது பாபர் மசூதி எல்லாம் கிடையாதுங்க, அது மசூதி வழிபாடும் கிடையாது. தமிழகத்து முஸ்லிம்கள் பெரும்பாலானோர் தர்கா வழிபாடு. தர்கா வழிபாடுங்கிறது நம்ம கூட ஒற்றுமையா இருக்கிறது. தர்கா வழிபாடு, கயிறு கட்டுறது, மந்திரிக்கிறது, இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவன் தான் எஸ்டிபிஐ. இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவன் தான் முஸ்லீம் லீக். இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவன் தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். தமிழக முஸ்லிம்களுக்கு விரோதமானவர்கள் அவர்கள்.
அவன் வேணும்னே அப்பாவி முஸ்லீம்களை தூண்டி விட்டு கொஞ்சம் பேர் அந்த ஜமாத்தை கைப்பற்றிட்டான் எஸ்டிபிஐ காரன் திருப்பரங்குன்றத்துல. அவன் வந்து வேணும்னே பண்றான். இதுல ஏதோ முஸ்லீம்கள் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திமுக அரசாங்கம் இந்த பிரச்சனையை சரிவர கையாளவில்லை. தமிழகத்தினுடைய அயோத்தின்னு குறிப்பிட்டாங்கன்னா அதை விட எங்களுக்கு என்ன மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த அர்பன் நக்சல்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, அர்பன் நக்சல்கள் தான் இந்தியாவை வந்து ஒரு நாடா ஏத்துக்க மாட்டான், ஒன்றியம். இன்னைக்கு அர்பன் நக்சல்கள் தான் திராவிட மாடல் ஆட்சி. ஏன் அண்ணாதுரைக்கு தெரியாதா திராவிட மாடலு? அண்ணாதுரைக்கு தெரியாதா மத்திய அரசா மாநில அரசா ஒன்றிய அரசுன்னு அண்ணாதுரை சொல்லியிருக்காரா? கருணாநிதி அவர்கள் ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காரா? இதெல்லாம் நக்சல் பாணி. இந்தியா ஒரு நாடா ஏத்துக்கிறது இல்ல, இந்தியா ஒன்றியம். இப்ப திமுக ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் மத்திய அரசுன்னு பேசிட்டு நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒன்றியம்னு பேசுறியே, இது எந்த வகையில நியாயம்? இதுதான் இந்த நகர்ப்புற நக்சல்களைத்தான் இன்றைக்கு அவர்கள் முகத்திரையை கிழித்திருக்கிறார் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். நகர்ப்புற நக்சல்களுடைய அரசு தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஐயா முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களே, நீங்கள் கருணாநிதியினுடைய மகன், நீங்கள் அண்ணா நிறுவிய கட்சி, அவர்களுடைய ஆட்சியை நீங்கள் நடத்துகிறீர்கள். நீங்க தீகா அல்ல, நீங்க திராவிடர் கழகம் அல்ல. எதுக்காக நீங்க வந்து இந்த அர்பன் நக்சல்கள், திராவிடர் கழகம் இவங்களுடைய கொள்கைகளை நீங்க ஏன் தூக்கி பிடிக்கிறீங்க? நாங்கள் தமிழகத்தில் வருகின்ற 2026 இந்த திராவிட மாடலை வீழ்த்துகிறோம். இது யாரால முடியும்? திமுக தோற்கடிக்க யாரால? சீமானால முடியாது, அதிமுகனால முடியாது. இந்த திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பிஜேபி தான் முடியும். திமுகவுக்கு மாற்று அதிமுக அல்ல, அதிமுகவுக்கு மாற்று திமுக அல்ல, ரெண்டுமே திராவிட இயக்கம். சரிதானா? அதுல எடப்பாடி ஐயா வந்து ஒரு நல்லாட்சியை கொடுத்திருக்கிறார். திராவிட முதலமைச்சர்கள்லயே தலைச்சிறந்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். அவர் ஆட்சியில எவ்வளவு நல்ல திட்டங்கள், மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததா, எங்காவது போராடுவதற்கு தடை இருந்ததா, எவ்வளவு நல்ல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சி சரியில்லை. இதை வீழ்த்தணும்னா எல்லாரும் ஒண்ணு சேரணும். அதுக்கு வந்து பிஜேபி ஒரு பெரிய முயற்சி எடுத்து பாரதிய ஜனதா கட்சி மற்ற அமைப்புகள் எல்லாமே இந்த மக்களை வந்து இந்த திமுக கிட்ட இருந்து காப்பாற்றணும், அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.